சுவாமியே சரணம் ஐயப்பா. சென்ற ஞாயிறு மண்டல காலத்தின் புனித வாசல் அகத்தின் உள்ளே மெதுவாய் திறந்தது. அந்த நிசப்தத்தில் ஒரு பழைய நாதம் மீண்டும் எழுந்தது. குனியும் உடல், நிமிரும் ஆன்மா, அதுவே ஐயப்பனின் வழி. 41 நாள் விரதப்பாதை விதை போல் உள்ளத்தில் விழுந்தது. சித்தர்கள் சொல்வது போல் மண் தொடும் உடல் தாழ்ந்தால் உள்ளொளி எழத் தொடங்கும். 2 ஆண்டுகளும் 2 மாதங்களும் முன் எழுந்த அந்த நாள் வரிகள் ஐயப்பன் ஆசனத்தை உற்று நோக்கு என்று சொன்னது. உந்திப்பது உடலை அல்ல, அகம் மொழியை நோக்கும் உள் பயணம். அன்றோ அவை விதை மட்டுமே, என் பயணமோ என் பிஞ்சு நிலையிலே. அவற்றின் ஆழம் அறியவில்லை. காலம் கனிய காத்திருந்தது. மண்டலம் திறந்த மறுகணத்திலே அதே நாதம், அதே அழைப்பு மீண்டும் எழுந்தது. இது காலச்சக்கரம் அல்ல, ஆன்ம சுழற்சி. தக்க தருணத்தில் மறையொளி திறந்தது. ஐயப்பன் ஆசனம் அசைவற்ற தவம், ஒப்படைப்பு ஒரு உள்வளைவு. அந்த வளைவில் தான் எழுச்சியின் விதை முளைக்கும். இன்றும் அந்த நிசப்தத்தின் தாளம் உள்ளத்தின் ஆழத்தில் ஒலிக்கிறது. இந்த மண்டல சுழலில் அமைதியாய் ஒளி பாதையில் பயணம் மீண்டும் தொடங்குகிறது. நான் தனராஜன், சுகப்படும் படுத்தும் விவசாயி. இது என் களப்பணி. உடல், மனம், ஆன்மா ஒவ்வொரு விதையாக நாம் விதைக்கும் வித்துக்கள் இவை. நாம் விதைப்பதே நமக்கு அறுவடை. சுவாமியே சரணம் ஐயப்பா.